வணக்கம். என் பேர் சுப்ரா சுப்பிரமணியன் நாச்சியப்பன். எங்களுக்கு சிகாகோவில் ஒரு யோகா ஸ்கூல் இருக்குது அமெரிக்காவில். அப்புறம் இங்கே இந்தியாவில் கோயம்புத்தூரில் நாங்கள் ஒரு பிரான்ச் போட்டிருக்கோம். எங்களுடைய மெயின் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா தெரப்பிட்டிக் யோகா, அதாவது மெடிக்கல் யோகா அப்படின்னு பேர். நாங்கள் வந்து மருந்து மாத்திரைகள் இல்லாமலே நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு டெக்னிக் நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். அதாவது காமன் கோல்டு டு கேன்சர் அது வரைக்கும் உள்ள எல்லா நோய்களுக்குமே எந்தெந்த மாதிரி நம்ம வந்து அதாவது ஒரு தெராப்பி மாதிரி கொடுத்து, ஒரு யோகா தெரப்பி மாதிரி கொடுத்து, டயட்டில் அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் இது மூணையும் கம்பைன் பண்ணி எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு நிறைய நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வச்சு நிறைய நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நிறைய பேர் நல்லா குணமாயிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் கேன்சர். கோயம்புத்தூரில் நாங்கள் இப்போது கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் எல்லாருக்கும் நாங்கள் தெரப்பி மாதிரி கொடுத்துருவோம். அதாவது டயபெட்டிக்னா டயபெட்டிக் தெரப்பி 3.5 மாதம், கேன்சர் தெரப்பி 3.5 மாதம், அது மாதிரி நாங்கள் தெரப்பி மாதிரி 3.5 months நாங்கள் ஒரு பிளான் கொடுப்போம். அந்த பிளானில் பார்த்தீங்கன்னா டயட் சார்ட் கொடுத்துருவோம். இதுதான் ஃபுட்டு, இதுதான் fruits, vegetables, what to eat, what not to eat, என்ன அவாய்ட் பண்ணலாம், என்ன சாப்பிட்லாம் கொடுத்துருவோம். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அதை நாங்கள் ஒரு மாதிரி சார்ட் போட்டு கொடுத்துருவோம். அப்புறம் கிளாஸில் பார்த்தீங்கன்னா யோகா இருக்கும், பிராணாயாமா, மெடிடேஷன், அது மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம் நாங்கள். அதுபோல் நாங்கள் வர்மா தெராப்பியும் நாங்கள் கொடுக்குறோம். வர்மா தெராப்பி, டான் தெராப்பி, நேச்சுரோபதி எல்லாமே நாங்கள் கம்பைன் பண்ணி கொடுக்குறோம். எங்களை பார்த்தா மெடிசன்ஸ் கிடையாது, நோ மெடிகேஷன்ஸ் இல்லாமல் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சார், பொதுவாக யோகா அப்படின்னாலே வந்து அதை வந்து ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சில மருத்துவம் சம்மந்தமான விஷயங்களும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து யோகாவில் வந்து புற்றுநோயை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கீங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு சாத்தியப்பட்டிருக்கு, நம்ம பண்ணியிருக்கோம்?
இல்லை, அதாவது ஸ்டேஜ் 4 சொல்கிறாங்கல்ல, அது கூட நிறைய பேர் வந்து குணமாயிட்டாங்க. ஸ்டேஜ் 4 மாடர்ன் மெடிசன் நம்ம நல்லா இருக்குது, இப்போது ரொம்ப அட்வான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, அது எந்த டவுட்டும் கிடையாது. இருந்தாலும் அவங்களாலையும் இந்த ஸ்டேஜ் 4 குணப்படுத்த முடியல. 2 வருஷம் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக பரவிடுச்சு, ஒன்றும் முடியாது அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க அவங்க. அந்த மாதிரி ஆள் தான் எங்கிட்ட வர்றாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா முதல்ல வரமாட்டாங்க, கடைசி தான் வர்றாங்க அவங்க. இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுறோம், அவங்களுக்கும் நாங்கள் எங்களுடைய அந்த யோகா தெரப்பி கொடுப்போம். ஃபர்ஸ்ட் அவங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றுவோம், அதான் மெயின் அதில். அப்புறம் ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அவங்களுக்கு. நாங்கள் எல்லாமே என்னென்ன பண்ண ஃபுட் நாங்கள் கண்டுபிடிச்சி நாங்கள் கம்ப்ளீட்டாக மாற்றிடுவோம் அதை. ஸோ 3.5 மாதம் பயிற்சியில் வந்து நல்லா அவங்களுக்கு அதில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவங்க பெட் ஸ்கேன் எடுத்திருப்பாங்க முன்னாடி, அதில் பார்த்தா பாடி ஃபுல்லாக பரவி இருந்திருக்கும். ஒரு 3.5 மாதத்துக்கு அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ நிறைய இடங்கள்ல அந்த அந்த கேன்சருடைய அந்த டியூமர் இருக்காது, எல்லாம் கரைஞ்சிரும். நான் கொடுக்கக்கூடிய அந்த யோகா டெக்னிக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அது வர்மா டெக்னிக், யோகா டெக்னிக்லாம் பார்த்தா நல்லா ஆக்சிஜன் வரும், ஆக்சிஜன் சப்ளை உள்ள கிடைக்கும், எல்லா பக்கம் பிளட் சப்ளை ஆகும். அவங்க சாப்பிடக்கூடிய அந்த ஃப்ரூட்ஸ், அந்த வெஜிடபிள்ஸ், அந்த பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காயின்னு வச்சுங்களேன், அந்த ஒரு காய் நாங்கள் வந்து ஒரு ரூபா கொடுப்போம். நாங்கள் ஒரு காயில் பார்த்தா தோலோட சாப்பிடணும், தோல் விதை ரெண்டுமே வேணும். இப்போ ஹெர்பல் பார்த்தீங்கன்னா ஒன்றில் கொட்டையை சாப்பிடணும், ஒன்றில் வந்து தோலை சாப்பிடணும். இந்த மாதிரி மாறி மாறிலாம் இருக்கும். எல்லாமே நாங்கள் வந்து அவங்களுக்கு முறைப்படுத்தி கொடுப்போம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கடுக்காயின்னு இருக்குது, ஜாதிக்காய் இருக்குது. உள்ள கொட்டையை சாப்பிடணும், உள்ள தோலை சாப்பிடணும். அது மாதிரி பார்த்தா நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் வந்து ஒரு முறைப்படுத்தி கொடுப்போம் அவங்களுக்கு. அந்த மாதிரி டயட்டை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க எல்லாம் பார்த்தா ஆன்டி கேன்சர் ஐட்டம் தான். கேன்சர் இருந்தாலும் அது வராமல் தடுக்கக்கூடிய ஐட்டங்கள், ஃபுட்ஸாக கொடுப்போம் நாங்கள். அதை கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு டயட் சார்ட் ஃபாலோ பண்ணி யோகா தெரப்பி டெய்லி கிளாஸ் உண்டு எங்களுக்கு. 3.5 மாதம் கிளாஸுக்கு வரணும். அப்போ ஆக்சிஜன் நல்லா வர மாதிரி நான் யோகா பயிற்சி கொடுப்போம் அவங்களுக்கு. நிறைய தியானங்கள் பயிற்சி கொடுப்போம் நாங்கள், மூச்சு பயிற்சி கொடுப்போம், சாண்டிங்ஸ் இருக்கும், மந்த்ராஸ் இருக்கும், அப்புறம் முத்ராஸ் இருக்கும், கிரியாஸ் இருக்கும். நான் ஃபஸ்ட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாடியை முதல்ல கிளென்சிங் பண்ணுவோம். அவங்க வந்து சுருண் எங்கிட்ட வந்த உடனே நான் ஃபஸ்ட் ரிப்போர்ட்டாக எடுத்து பார்ப்போம். பார்த்து முதல்ல பண்ணுறது வந்து சுத்தம் பண்ணுவோம், முதல்ல கிளென்சிங் பண்ணுவோம் பாடியை முதல்ல. கறி அதாவது பார்த்தீங்கன்னா வந்து கிரியான்னு சொல்லுவோம் யோகாவில். அதாவது கழிவுகளின் தேக்கம் தான் நோய். இந்த கழிவு ஃபர்ஸ்ட் நான் எடுத்துருவோம் முதல்ல. குடல் சுத்தம், உடல் சுத்தம் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா அவங்க டெய்லி சன்லைட் நிற்கணும், வெயிலில் நிற்கணும் காலையில், ஈவினிங். அப்புறம் வாரம் வாரம் ஆயில் பாத் இருக்கணும். இந்த எங்களுடைய பயிற்சி பூரா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 50 இயர்ஸ் பேக் நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்த வாழ்க்கையை ஒட்டி வரும் இதெல்லாம். ஏன்னா இப்போ வந்து கேன்சர் வரக்கு மெயினான காரணமே வந்து மக்களுடைய லைஃப் ஸ்டைல் சரியில்லை, சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை, வாழ்கிற வாழ்க்கை சரியில்லை, தூக்கம் இல்லை, ஸ்ட்ரெஸ், உடற்பயிற்சி கிடையாது, கண்டனில் கண்டதை சாப்பிட்றாங்க அவங்க. இதுதான் நிறைய காரணம் வருது இப்போ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஒரு ஒரு பொருளையுமே அந்த கேன்சர் வரக்கூடிய கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்ணுறாங்க. நம்ம தலையில் போடக்கூடிய அந்த ஹேர் டேலேருந்து காலில் போடக்கூடிய நெயில் பாலிஷ் வரைக்கும் இருக்குது. தலையில் போடுற அந்த ஹேர் டேயில் கெமிக்கல் இருக்குது, அது பார்த்தா கேன்சர் வரக்கூடிய கெமிக்கல். அதே மாதிரி கண்ணுக்கு புருவத்துக்கு போடுறது, முகத்துக்கு போடுற அந்த க்ரீம்ஸு, பேஸ்ட்டு, உடம்பு போடுற சோப்பு, கால் போடுற நெயில் பாலிஷ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கேன்சர் வரக்கூடிய கெமிக்கல்ஸ் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த சமையல் வரக்கூடிய பொருள் பூராமே கேன்சரோட பொருள் நிறையா இருக்குது. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறோம், ஹோட்டலில் போய் நம்ம சாப்பாடு வாங்குறோம், பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு தராங்க. அப்புறம் பார்த்தா அந்த அலுமினியம் பேப்பரில் வச்சு பேக் பண்ணி தராங்க. அது எல்லாமே தப்பு. வீட்டில் பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ் யூஸ் பண்ணுறோம், ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜை சாம்பார் வச்சு அதை எடுத்து இன்னைக்கு சுட வச்சு நாளைக்கு திருப்பி சுட வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தா ரெட் மீட்லாம் உள்ளே வச்சு, அதாவது இந்த பன்னிக்கறி மாட்டுக்கறிலாம் உள்ளே ஒரு வாரம் வச்சுருவோம், உள்ள சிக்கன் வைக்கிறோம், ஃபிஷ் உள்ளே வச்சுருவோம். அது எல்லாமே தப்பு. முதல்ல இந்த ஃப்ரிட்ஜுங்கிறத வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வரக்கூடிய அந்த இன்ஜெக்ஷன், அந்த மருந்தெல்லாம் கெட்டு போகக்கூடாதுக்காக கண்டுபிடிச்சி வச்சாங்க முதல்ல. அதுக்காக பண்ணப்பட்டதான் ஃப்ரிட்ஜ், ஆக்சுவலாக ரெஃப்ரிஜரேட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஃபுல்லாக டெட் பாடி உள்ள வச்சுட்டு இருக்கோம். சிக்கன், மட்டன், ஃபிஷ் உள்ள வைக்கிறோம், அதை வச்சு உள்ள ஃப்ரோசன் வச்சு உள்ள ஒரு வாரம் எடுத்து சாப்பிட்றோம் நம்ம. அதெல்லாம் மகா மகா தப்பு. இதெல்லாம் ஒரு காரணம் கேன்சருக்கு. இப்போ அது நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட வந்து, சார் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லங் கேன்சர் இருக்குது, அவருக்கு த்ரோட் கேன்சர் இருக்குது, அவர் பார்த்தா எந்த தப்பும் பண்ணாதவர், இது வரைக்கும் அவர் வந்து ஸ்மோக்கிங் பண்ணதே கிடையாது, நானும் சாப்பிட்டதே கிடையாது, ஏன் வருதுன்னு கேட்குறாங்க அவங்க. இதுதான் காரணங்கள்.
நிறைய காரணம் நம்மளால் பார்த்தா கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போ ஒரு காலத்தில் பார்த்தா கேன்சர் அப்போ நம்ம நிறைய காரணம் சொல்ல முடியும். இப்போ காரணம் சொல்ல முடியல, எல்லாருக்குமே கேன்சர் வருது இப்போ. அதே அந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேன்சர் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு, தலைவலி சார்ந்த கேன்சர். அதுக்கு வந்து ஒரு லிமிட்டே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நிறையா நாங்கள் தேடி பிடிச்சி பார்த்தோம், ரிசர்ச் பண்ணும்போது இதெல்லாம் அவங்களுக்கு காரணம்னு தெரிஞ்சது எங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து அதெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ நிறையா ஸ்கூல்ஸுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், கார்ப்பரேட் கம்பெனிஸ் போகிறோம். நாங்கள்லாம் இப்போ அவேர்னஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். கேன்சர் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது கேன்சர் அவேர்னஸ் ப்ரோக்ராம், அப்புறம் கேன்சர் ப்ரிவென்ஷன், என்ன பண்ணால் கேன்சர் வராது அப்படின்னு நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இப்போ
கேன்சர் எப்படி குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது நம்ம அது எந்த அளவுக்கு 100% நம்ம சொல்ல முடியும் சார்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சார், ஒரு 6 வருஷம் முன்னாடி வந்து அமெரிக்காவில் ஒரு டாக்டர் இருந்தாங்க, மெடிக்கல் டாக்டர். அவங்களுக்கு வந்து பிளாடர் கேன்சர் இருந்துச்சு, ஹை ரிஸ்க் கேன்சர். அவங்களோட சர்வைவல் டைம் 2 வாரம் சொன்னாங்க டாக்டர்ஸ், அவ்வளோ இருக்க முடியும் அப்படின்ட்டு இருந்தாங்க அவங்க. அவங்க என்கிட்ட வந்தப்போ நான் அவங்களுக்கு யோகா டெக்னிக்லாம் கொடுத்தேன், பிராணாயாமம்லாம் கொடுத்தோம். எல்லாம் கொடுத்தோன்னா 2 வாரம் கழித்து அவங்க செக் பண்ண போகும்போது அதில் நோ நியூ க்ரோத் வந்துச்சு, க்ரோத்தே இல்லை, வேகம் பரவிட்டு உள்ள பாடி ஃபுல்லாக பரவிட்டு இருந்தது, அப்படி ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு வெள்ளைக்காரன் டாக்டர் பார்த்து இந்த மாதிரி உங்களுடைய க்ரோத் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சுமா, நல்லா இருக்கு இப்போ, உங்களுக்கு பரவாயில்ல, நீ ஏதோ ஒரு பண்ணுறீங்கன்னு தெரியும், அதே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ட்டார் அவர். திருப்பி என்கிட்ட ஃபோன் பண்ணி யோகா நாங்கள் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணோம். ஒரு நாளைக்கு 2 hours 3 hours yoga பண்ணோம், பிராணாயாமம் மெடிடேஷன் பண்ண ஆரம்பித்தோம். நான் 3.5 மாதம் நான் டைம் கொடுத்தேன் அவங்களுக்கு, அதுக்குள்ளே உங்களுக்கு க்யூர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. 2.5 மாதத்துலேயே அவர் ரெக்கவர் ஆகிட்டாங்க அவங்க. 2 கிளினிக் இருந்துச்சு அவங்களுக்கு சிகாகோவில், அமெரிக்காவில். அப்புறம் கேன்சர்லேருந்து அவங்க அவுட் ஆஃப் கேன்சர், அதாவது ஃப்ரீ ஃப்ரம் கேன்சர் ஆனதுக்கப்புறம் அவங்க போய் கிளினிக்லாம் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி 6 வருஷம் ஆகுது, நல்லா இருக்காங்க அவங்க, ஸ்டேஜ் 4 கேன்சர். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க லிஸ்ட்டே, நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரெக்கரன்ஸ் ஆகாது. நிறைய பேர் வருவாங்க எங்கிட்ட, வந்து ஒரு 3 மாதத்தில் அவங்களுக்கெல்லாம் சரியாயிடும். அந்த ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய அந்த CA 125 லெவல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் காமிக்கும், உள்ள கேன்சர்ஸாக இருக்காதுங்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட் இருக்கும். என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் போய் திருப்பி நம்ம ஓகே நினச்சி என்ன பண்ணுறாங்க, பழைய மாதிரி லைஃப் ஸ்டைல் மாற்றிடுவாங்க அவங்க. பழைய மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றது, அன்டைம் ஃபுட்டு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு அன்ஹெல்த்தி ஃபுட்டு, ஸ்லீப்லெஸ், தூங்க மாட்டாங்க, ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் நிறைய திருப்பி திருப்பி அவங்க பழைய மாதிரி பண்ணும்போது திருப்பி கேன்சர் ரெக்கரன்ஸ் ஆகிடுது அவங்களுக்கு. பிரஸ்ட் கேன்சர்லாம் ரொம்ப ஈஸியாக ரெக்கரன்ஸ் ஆகிடும். வந்த உடனே ஃபுல்லாக குணமாச்சுன்றவாங்க, திருப்பி பார்த்தா அடுத்த பக்கம் வந்துடும். இந்த பக்கம் சர்ஜரி பண்ணால் இந்த பக்கம் வளர்ந்துடும். மாறி மாறி வந்துட்டே இருக்கும். கடைசி பார்த்தா ஒரு 2 வருஷத்துலேயே உங்களுக்கு எல்லாம் உடம்புலாம் பரவிடுச்சு அப்படின்றாங்க அவங்க. ஸோ அவங்க ஆரம்பத்திலேயே வந்து நாங்கள் சொல்லக்கூடிய அந்த டயட் சார்ட் அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த கேன்சர் வந்து பரவ தடுக்க முடியும். ஸ்டேஜ் 1 2 சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அவங்க கேன்சர் வந்து தெரிஞ்ச உடனேயே எங்களுடைய நான் ஒரு டயட் சார்ட் வச்சுக்கோம் நாங்கள். அது எல்லாருக்கும் ஒரே கிடையாது, மாறிட்டே இருக்கும். அந்த டயட்டை ஃபாலோ பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தா ஆன்டி கேன்சர் ஐட்டம் தான், எல்லாம் ஆன்டி கேன்சர் தான். காலைல மஞ்சள் இருக்குல்ல, குர்குமின்னு ஒரு காம்பவுண்ட் இருக்குது மஞ்சள், அதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் தரக்கூடிய ஃப்ரூட்ஸு, ஃபுட்டு, அப்புறம் அவங்களோட கீரைகள், அப்புறம் காய்கறிகள் எல்லாத்துலேயும் முதல்ல எல்லாமே கேன்சர், ஆன்டி கேன்சர் ஐட்டம் தான் கொடுப்போம் நாங்கள். இந்த சார்ட்டில் இருக்கும், டயட் சார்ட்டில். அதை ஃபாலோ பண்ணணும். டெய்லி போய் வெயிலில் நிற்கணும் அவங்க. கிரேப் இருக்குல்ல, அதாவது சீடட் கிரேப், சீட் இருக்கும் அதுக்குள்ளே, அந்த கொட்டை உள்ள ஒரு கிரேப்பை சாப்பிடணும். அந்த கிரேப்புடைய கொட்டையில் தான் வந்து ரெஸ்வெட்டில் ஒரு தயார் பண்ணுறாங்க, ஒரு மெடிசன் தயார் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடிசன் வந்து ஃபார் பிரஸ்ட் கேன்சருக்காக கொடுக்கக்கூடிய அந்த மாத்திரை அது. அது பிரஸ்ட் கேன்சர் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆர்த்ரைட்டிஸ், பிரெயின் இஷ்யூஸ், அதாவது நியூரோ ப்ராப்ளம், அப்புறம் டயபிட்டிஸ் எல்லாத்துக்கும் கொடுக்குற ஒரு மாத்திரை. அது பார்த்தீங்கன்னா மேஜிக் பில்னு பேர். அது தயார் பண்ணுறதே இந்த கிரேப் கொட்டையில் தான் தயார் பண்ணுறாங்க. அதே மாதிரி தக்காளி தோல், தக்காளி தோலில் வந்து மாதிரி மெடிசன் தயார் பண்ணுறாங்க. எங்கள் டிசார்ட்டில் தக்காளி தோல் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோர் சூப் இருக்கும், முள் சீத்தாப்பழம், அது வந்து கேன்சருக்கு ரொம்ப அருமையானது. இது மாதிரி நிறைய நாங்கள் சார்ட் கொடுத்துருவாங்க. எல்லாமே எகென்ஸ்ட் கேன்சர் தான், கேன்சர் ஒரு ஆன்டி கேன்சர் தான். இந்த டயட்டை ஃபுல்லாக அவங்க ஃபாலோ பண்ணணும். நான்வெஜ்ஜை விட்டுறணும். வாரம் ஒரு நாள் டேக் ஆயில் பாத், அப்புறம் ஆயில் புல்லிங், கார்கிள் பண்ணுறது ஆயில் வச்சுட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி சாப்பிட்ட உடனே 3 டைம் சாப்பிட்ட உடனே ஒரு கிளாஸ் ஆஃப் வார்ம் வாட்டரில் கொஞ்சம் சால்ட் போட்டு டர்மரிக் போட்டு கார்கிள் பண்ணணும். ஸோ இது மாதிரி நிறைய அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். வெயிட்டை குறைக்கணும். ஏன்னா வெயிட்டு வந்து இதுக்கு ஒரு மெயின் ரோல் இருக்குது. ஒபிசிட்டி அது வந்து ஒரு கேன்சர் ரோல். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் இல்லை. ஒரு 70% ஸ்ட்ரெஸ்னாலேயே உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி கேன்சர்லாம் வருது. இப்போ காரணமே தெரியல, காரணமே இல்லை அப்படிம்பாங்க. அது ஒரு காரணம். ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ஸ்ட்ரெஸ்ஸில். அதே மாதிரி பார்த்தா ஒயிட் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஒயிட் ரைஸ், அதே மாதிரி white sugar, white salt, white உள்ள மைதா, அப்புறம் அந்த பாக்கெட்டில் வரக்கூடிய மில்க், மாட்டுப்பால், சுத்தமான பசுமாட்டுப்பால் நல்லது. அந்த மாதிரி பேக்கெட் பாலில் வந்து நிறையா கெடுதல்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்க அவாய்ட் பண்ணலாம் அவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன் அண்ட் ரேடியேஷன், இதுதான் ஒரு காரணம். நம்மளுடைய லேப்டாப் ஃபுல் டைம் யூஸ் பண்ணுறது, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது, இதெல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மண்பானை சமைப்போம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் சமைச்சிட்டு இருக்கோம். அதாவது இது இருக்குல்ல அலுமினியம், அதில் சமைக்கிறோம். அது வந்து கெடுதல். மைக்ரோவேவ் கெடுதல், எல்லாமே ஒரு கேன்சர் வரக்கூடிய ஒரு காரணங்கள் இதெல்லாம். அப்புறம் நம்ம காப்பரில் பண்ணுவோம். அந்த காலத்தில் காப்பரில் தான் வந்து அந்த காலத்தில் தண்ணி குடிப்பாங்க. இப்போ நம்ம காப்பர்லாம் ரொம்ப பேர் யூஸ் பண்ணுறது கிடையாது. பார்த்தீங்கன்னா அப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே என்டையர் மாறிடுச்சு போகிறாங்க. இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ நம்ம சாப்பிட்ற சிக்கன் பூரா பார்த்தா இந்த கோழியாக இருக்குது, பிராய்லர் சிக்கனாக இருக்குது. நாட்டுக்கோழி அந்த காலம் சாப்பிட்டு எடுத்து அதை உரிச்சிட்டு மஞ்சள் போட்டு தடவி, அதாவது அடுப்பில் காமிச்சு அது ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு. அது மாதிரி பண்ணும்போது அதில் வந்து பார்த்தா வைரஸாக இருக்காது. அதை வந்து மஞ்சள் போட்டு தேய்ச்சிட்டு அதை வந்து அவங்க வந்து அடுப்பில் காமிச்சு விடும்போது அந்த தோலில் உள்ள வைரஸ்லாம் செத்து போயிடும். இப்போல்லாம் அப்படி யாரும் பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு தாத்தா பாட்டி வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு 40-50 இயர்ஸ் பேக் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம கேன்சர்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ கேன்சர் சர்வ சாதாரணமாக இருக்குது. அதுவும் இந்த கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேக்சினேஷன் போட்ட ஒரு காரணம் நினைக்கிறேன். நிறைய கேன்சர் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கேன்சர், ஹார்ட் அட்டாக் எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணால் நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றி ஆகணும், நம்மளோட டயட்டை ஃபுட்டை மாற்றி ஆகணும், டெய்லி உடற்பயிற்சி செய்யணும், டெய்லி யோகா பண்ணணும், வாக்கிங் போகணும், சைக்கிளிங் பண்ணணும், ஸ்விம்மிங் பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணும் டெய்லி நம்ம. அதே மாதிரி நம்மளுடைய ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம், ஸ்ப்ரவுட்ஸு, அப்புறம் மில்லட்ஸு எடுத்துக்கலாம். காலைல பார்த்தா அரிசியெல்லாம் நம்ம மாற்றிடணும். ஒயிட் ரைஸ் எடுத்துட்டு நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டு யானம் அரிசி, பூங்கார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, அது மாதிரி சாப்பிட்லாம். டெண்டர் கோகனட்டு, ஜிஞ்சர், பெப்பர் இதெல்லாம் நம்ம ஃபுட் எடுத்துக்கணும். ஔவையார் பாட்டே ஒன்றுக்கு, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்டால் கோலொன்றும் கிழவனும் கோலை வீசி குமரனாவான் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அது மாதிரி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வேகமாக சாப்பிட்றோம், ஃபாஸ்ட் ஃபுட் அதை எடுத்துக்கிறோம், அதை ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்றோம், டிவி பார்த்து சாப்பிட்றோம், ஃபோன் பார்த்து சாப்பிட்றோம், பேப்பர் சாப்பிட்றோம், விறுவிறுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பாடை வந்து ரசித்து கொஞ்சம் கொஞ்சமாக மென்று ஒரு ஒரு கவலமாக எடுத்து மென்று மென்று சாப்பிட்ணும். 23 டைம் மென்னணும் கம்ப்ளீட்டாக. அதுக்கு தான் அவைய சொன்னாங்க, நொறுங்க தின்றால் 100 வயசு அப்படின்னாங்க அவங்க. நொறுங்க சாப்பிட்ணும், அதெல்லாம் இப்போ கிடையாது. இந்த மாதிரி வந்து லைஃப் ஸ்டைலை அவங்க ஃபுல்லாக மாற்றினா தான் நம்மளேருந்து வெளியே வர முடியும். அது வரைக்கும் நம்ம வந்து கேன்சர் இருக்க முடியாது, பரவிக்கிட்டு தான் இருக்கும் அது.
சரி, இப்போ நீங்கள் கேன்சருக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறத பற்றி சொன்னீங்க. பட் அதே சேம் டைம் வந்து நீங்கள் எல்லாமே வந்து ஃபுட்டு விஷயத்திலே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம இதில் ட்ரீட்மெண்ட்னா எப்படி, எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் அது?
யோகாவில் கொடுக்கணும் ட்ரீட்மெண்ட். அது வந்து யோகாவில் வந்து உங்களுக்கு சொன்னால் புரியாது, அந்த மாதிரி ஒரு டெக்னிக்லாம் இருக்குது. அது வந்து தனிப்பட்ட யோகா, இது எல்லாமே காமன் யோகா கிடையாது. இந்த உடம்பு வந்து ஆக்சிஜன் வர்ற மாதிரி நாங்கள் டெக்னிக் கொடுப்போம் நாங்கள். அதான் மூச்சு பயிற்சி. அதான் மூச்சு பயிற்சினா அந்த பிராணாயாமம் பண்ணுற மாதிரி கிடையாது, ஒரு பிரீத்திங் டெக்னிக். உங்களுக்கு உங்கள் கைகள் கால்கள் ஆட்டும் போது ஒன்று ஆக்சிஜன் சாப்பிட ஜாஸ்தியாகும். ஸோ எங்கெல்லாம் ஆக்சிஜன் உடம்புல இருக்கோ அங்கெல்லாம் கேன்சர் வந்து வளர முடியாது. ரெண்டாவது பார்த்தா கேன்சர் பார்த்தா அவங்க ஹாஸ்பிட்டலில் போனால் நிறைய அவங்க பயமுறுத்துவாங்க, உங்களுக்குலாம் எல்லாம் உடம்புலாம் பரவிடுச்சு, உங்களுக்கு பெட் ஸ்கேனில் பூரா ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒரு 2 மாதம் இருப்பீங்க நீங்கள் அப்படிலாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அதிலே அவங்களுக்கு பாதி அந்த அந்த கேன்சர் சீக்கிரம் வளர ஆரம்பிச்சிடும். மியூட்டேஷன் ரொம்ப விறுவிறுன்னு போகும். பயம் ஒரு காரணம், பயப்படக்கூடாது முதல்ல. அவங்க வந்து எல்லா உடம்பெல்லாம் பரவுனாலும் அதை வந்து குணப்படுத்தக்கூடிய நோய் தான் அது.
பொதுவாக கேன்சரான பாதிக்கப்பட்டவங்களை வந்து நான் குணப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. எந்த மாதிரியான பேஷண்ட்ஸ் வந்து உங்களை சந்திக்கலாம் சார்? சந்திச்சா குணமாகும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வரீங்க.
அதாவது நான் குணப்படுத்துவேன்றதை விட அவங்க குணம் ஆயிடுறாங்க, அதுதான் உண்மை. அதாவது கேன்சரை வந்து அதாவது சொல்லுவாங்க, ஒரு மருந்து கொடுப்பவர் மருத்துவர், குணப்படுத்த கடவுள். ஸோ கேன்சரை வந்து யாரும் குணப்படுத்த முடியாது, அது கடவுள் பக்தி இல்லாமல் அது குணமாகாது. நான் வந்து கேன்சர் குணப்படுத்த யாரும் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஸோ நாம வந்து டெக்னிக் கொடுக்குறோம், அவங்களுக்கு டயட் சார்ட் கொடுக்குறோம், அவங்க டைரெக்டாக கரெக்டாக ஃபாலோ பண்ணுறா நாங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம். அவங்க ஒழுங்காக வாழ்க்கை முறையெல்லாம் மாற்றி இயற்கையோட ஒத்து வாழும்போது அதுவாக குணமாகுது.
அது அப்போ வந்து கேன்சர் குணமாகுது தான். நம்ம குணப்படுத்தலை, குணமாகுது. ஒழுங்காக ஃபாலோ பண்ணால் குணமாகுது. எங்கிட்ட எப்படி கேட்டீங்கன்னா, எங்கிட்ட வரவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1 சொல்கிறாங்களே, இப்போ தான் சார் நாங்கள் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தோம், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், எங்கேயும் பரவவே இல்லை, அவங்க வரலாம். ஸ்டேஜ் 2 வரலாம், பரவிட்டு இருக்கு இப்போது. ஸ்டேஜ் 3 நான் கீமோலாம் போனோம், ரேடியேஷன் போனோம், சர்ஜரி போயிட்டோம், உடம்பு பரவிச்சு அப்படிங்கிறாங்க. ஸ்டேஜ் 4 வரலாம். சார் டாக்டர் கைவிட்டாச்சுங்களே, நாங்கள் வந்து வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, 2 வருஷம் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எங்களுக்கு எல்லா செலவும் பண்ணி எல்லாமே சொத்து பூரா அழிச்சாச்சு, நாங்கள் எல்லாம் பண்ணி எல்லா வைத்தியம் பார்த்தாச்சு, டாக்டர்ஸ் வந்து உடம்புலாம் பரவிச்சு ஒன்றும் செய்ய முடியாது, இனிமேல் வீட்டுக்கு போங்க சொல்லிட்டாங்க, வரலாம். வந்து யோகா கொடுப்போம், யோகா தெரப்பி. நம்மளுடைய பாடியில் பார்த்தா 7 சக்கராஸ் இருக்குது. மூலாதாரா, சுவாதிஷ்டானா, மணிபுரா, அநாகதா, விசுத்தி, ஆயுத சகசிரான்னு 7 சக்கராஸ் இருக்குது. Root chakra, sacral chakra, solar plexus, heart chakra, throat chakra, third eye chakra and crown சக்கரான்னு. இந்த சக்கரா வந்து, சக்கரா என்னன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி சென்டர். அது கொஞ்சம் டிஸ்லோகேட் ஆகும்போது அந்த பக்கம் நோய் வருது. இது வந்து பார்த்தா மெடிக்கலில் பண்ண நம்மளால் ப்ரூஃப் பண்ண முடியாது, ஸ்பிரிச்சுவலாக சொல்ல முடியாது. இந்த சக்கரா வந்து ஒரு இடம் மாறி லொக்கேஷன் மாறும்போது அந்த ஒரு நோய் உருவாகுது. நான் என்ன பண்ண கேட்டேன், எங்களோட கிளாஸில் பார்த்தீங்கன்னா அந்த கேட்ட கேள்விக்கு பதில் போகிறது. யோகாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தியான பயிற்சி கொடுப்போம், மெடிடேஷன் கொடுப்போம், இந்த சக்கரா தானே பயிற்சி கொடுப்போம். இந்த மெடிடேஷன் சக்கரா மெடிடேஷன் பண்ணும்போது டெய்லி அதை பண்ண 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 அதுக்கு ஒரு மந்திராஸ்லாம் இருக்குது, சாண்டிங்லாம் இருக்குது, அந்த மந்திராஸ் கலர்ஸ்லாம் இருக்குது. அந்த மெடிடேஷன் பண்ண பண்ண எந்த சக்கரா வந்து லொக்கேஷன் மாறி இருந்துச்சோ அது கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துக்கு போயிடும். அப்போ அங்கே உள்ள ஆர்கன் நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும், நல்லா ஸ்டிமுலேட் ஆகும், பிளட் சப்ளை கிடைக்கும், நோய் தீர்ந்துடும். லங் கேன்சர் இருக்குது அப்படின்னா அந்த பக்கம் அந்த அந்த ஹார்ட் சக்கரா நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம். வயிறில் வந்து உள்ள சக்கரா வச்சு ஒரு மாதிரி பிளாடர் கேன்சர் இருக்குது, பன்கிரியாட்டிக் கேன்சர் இருக்குது, லிவர் கேன்சர், கிட்னி கேன்சர்னா அந்த பக்கம் உள்ள அந்த மணிப்பூர சக்கராவை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அந்த சக்கராவை டெய்லி ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் தியானம் பயிற்சி கொடுப்போம் அவங்களுக்கு, அதனாலையும் குணமாகும். அதே மாதிரி நாங்கள் வந்து ப்ரீத்திங் டெக்னிக் கொடுப்போம் நாங்கள். அப்போ ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும் உள்ள. ஆக்சிஜன் எங்கெல்லாம் உடம்புல ஃபுல்லாக கிடைக்கும், அந்த கேன்சர் செல் வளராது, செல் அப்படியே அதில் வந்து டெஸ்ட்ராய் ஆகிடும். அது கொடுப்போம் நாங்கள். பிராணாயாமம் கொடுப்போம், மெடிடேஷன் கொடுப்போம், பந்தாஸ் கொடுப்போம், முத்ராஸ் கொடுப்போம், கிரியாஸ் கொடுப்போம். கிரியாஸ்னால் ஃபுல்லாக பாடி கிளென்சிங் ப்ராசஸ். எல்லா பாடியும் நாங்கள் கண்ணிலேருந்து தலை கீழே மூக்கு எல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணி விட்டுருவோம். கிளென்சிங் ப்ராசஸ். குடலில் உள்ள குடலை சுத்தம் பண்ணுவோம், உடம்பு சுத்தம் பண்ணுவோம், கண் சுத்தம் பண்ணுவோம், அது ஒரு ப்ராசஸ் இருக்குது. அப்புறம் சாண்டிங்ஸ் இருக்குது, மந்திரா சாண்டிங்ஸ் இருக்குது. நிறைய அதில் பார்த்தா அந்த ஆர்கன்லாம் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். இன்னும் முக்கியமானது ஃபாஸ்டிங், சாப்பிடாமல் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம். அவங்கள ஒரு முதல்ல பார்த்தா 12 hours, 18 hours, 1 day, 1.5 day, 2 days கொடுப்போம். நம்ம பட்னி போட்டோம்னா அந்த செல்லு வந்து செத்துரும், வளராது, அதெல்லாம் இருக்க முடியாது. இதெல்லாம் எங்களோட டெக்னிக்ஸ். இது போக ஃப்ரூட்ஸு, ஃபுட்டு, லைஃப் ஸ்டைல், அவ்வளோதான் சார். இதை வச்சு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம், குணம் ஆகிட்டு இருக்காங்க. நான் குணப்படுத்தலை, அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, குணமாகறாங்க, அவ்வளோதான். இது மாதிரி நம்பிக்கை உள்ளவங்க வரலாம்.